ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் போனீங்கன்னா டிஎம்கேக்கு இவரால் எந்த அளவுக்கு லாபம் இருக்குன்னு தெரியாது. இவர் வந்து he'll be the loser. அவரும் வந்து கடைசி வாய்ப்பாக தான் அதை பயன்படுத்துவாரே தவிர அதை போய் முதல் வாய்ப்பாக பயன்படுத்த வாய்ப்பு குறைவு.
ஏன் அவர் லூசர்னு நினைக்கிறீங்க? பலர் வந்து அமைச்சர்களாக இருக்கிறாங்களே திமுகவில்.
இல்லை, அது நீங்கள் எல்லாரையும் அப்படி எடை போட்டுற முடியாது. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு இப்போ முத்துசாமி வந்து 2008-9 போயிட்டு எதிரான ஒரு சாலிடு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுத்து ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு கட்சி அதிமுக தான் இருக்குது. நம்ம நண்பர் இதையா கரெக்டாக சொன்ன மாதிரி பல இஷ்யூஸில் வந்து அவர் வந்து தான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் டிடிவிக்கு சில நிர்பந்தங்கள் இருக்கின்றன. ஓபிஎஸ்
நடக்குது.
ஓகே,
இன்னும் சொல்ல போனால் அங்கே பேச்சுவார்த்தை.
அவர் தவெக பக்கம் போயிட்டதுனால எங்க இவர்களை கொஞ்ச ராமநாதபுரம், தஞ்சாவூர், தேனி இதுல வந்து தந்தாரு. அதற்காக அவர் வந்து அவர் தவெக பக்கம் போயிருக்க பின்பு இது வந்து பாஜக
நேரத்தில் வந்து அவங்க வந்து ஏதோ கோர்ஸ் கரெக்ஷன்
தரப்புல இருந்து. ஆனால் அவர் வெளியேற்றிய பிறகுதான் ஓபிஎஸ் டிடிவிக்கான முக்கியத்துவம் அதிகமாயிருக்கா? இந்த அமித் ஷா அவர்களோட சந்திப்பை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
நீங்கள் என்னை பார்த்தா பாக்கியம் என்று சொன்னார்கள். நீங்கள் என்னை பார்த்தா பாக்கியம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு பார்த்ததே பாக்கியம் என்று கருதுகிறார்கள்.
இது
இது யார் சொன்னதெல்லாம் அமித் ஷா அவர்கள் தான். ரெண்டு. ஆனால் மணி சார் சொன்னதிலிருந்து 31 வருஷம் ஆண்ட ஒரு இயக்கமாக இருக்கிறதெல்லாம் மறந்துட்டு இந்தியாவில் 17 மாநிலங்கள், தமிழ்நாட்டிற்கு அந்த சித்தாந்தம் பிடிக்குதோ பிடிக்கலையோ, மத்தியில் அவர்கள் பலமான ஒரு
மாற்ற போகிறதில்ல. ஆனால் பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் அவர்களோ டிடிவி அவர்களோ தவெகவுக்கு போகிறாங்க, இல்லை தனிச்சு இருந்தால் நம்ம வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும்ன்ற இடத்திலிருந்து தான் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறத ஏற்றுக்கிறீங்களா இல்லையா?
இல்லை, அது சரி ரைட், அவங்க முயற்சி பண்ணுறாங்க சார். ஆனால் என்னை பொறுத்தளவில் மாநில கட்சிகள் செய்யாததை கொடுத்ததும் திமுக, தீர்மானத்தை போடுறதும் திமுக ஆட்சி. நாங்க திருப்பி கொண்டு வந்துட்டோம்ப்பா.
இல்லை, இபிஎஸ் அவர்களே அமித் ஷா அவர்களை சந்தித்து நமக்கு இந்த கூட்டணி எல்லாம் வேண்டாம், எதுக்காக நம்ம இடத்த அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிச்சிடலான்னு அந்த ஆஃபரை கொடுக்க வாய்ப்பு இருக்கோ?
நீங்கள் அதாவது திரு ஓபிஎஸ், திரு இபி, நீங்கள் அதாவது திரு ஓபிஎஸ், திரு இபிஎஸ், திரு 2021 தென்பகுதியில் வாக்கு இழந்துட்டாங்க, இங்கே இப்படி இழந்துட்டாங்க.
இந்த ஆஃபரை கொடுக்க வாய்ப்பு இருக்கோ? புள்ளிவரம் தானே.
நீங்கள் புள்ளி விவரம் இருக்கட்டும் சார், ஆனால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கும் போது தென்பகுதிக்கு எத்தனை தொழிற்சாலைகளை, எத்தனை பள்ளிக்கூடங்களை
பாஜகவினுடைய அரசியல் கணக்குல தென் மாவட்டத்தை குறி வைக்கிறாங்க, அப்படிதான் புரிஞ்சுக்கிறதா? இப்ப ஓபிஎஸ் சந்திப்பு அப்படின்றது தென் மாவட்டத்துக்கான கணக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த கூட்டத்தை கூட்டப்பட்டது.
ஏன் இவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்? நான் ரொம்ப சிம்பிளான ஒரு
அவருக்கு வேற எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது.
வண்டர்லா இப்போ நம்ம சென்னையில. Book now at wonderla.com.
See it by.
கார்த்திகை மாதம் வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். தூய தீபம் கார் இருளை அகற்றி நல்லொளியை வீடெங்கும் பரவச் செய்திடும். ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய். இப்பொழுது 3 புதிய நறுமணங்களில் தீபம் ஒரு தெய்வீக அனுபவம்.
நம்ம பிளாட் வாங்கணும்னு டிசைட் பண்ணா சிவகங்கை விருக்ஷா கார்டன் தான் ரைட் சாய்ஸ். விருக்ஷா கார்டன்ல பிளாட்டை சுத்தி 6000 மரங்களோட ஒரு
ட்ரீட்ஸ் ஹெல்த்தியான சமையலுக்கு நல்லெண்ணெய், ஹெல்த்தியான சமையலுக்கு நல்லெண்ணெய், 777 செக்கு நல்லெண்ணெய், நல்லது உணவுக்கும் உடலுக்கும்.
நேர்கொண்ட பார்வை நேரான வாழ்க்கை நெஞ்சை நிமிர்த்து வெட்டி உடுத்து.
மைந்தர்களுக்கு மணிராஜ் காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான். என்ன பண்றது?
2 ஸ்பூன் போதும் உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த. லயன் டேட் சிரப், இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன் லயன் டேட் சிரப், மிதமான சூடு.
Hello.
Maja calling Chennai, India's largest Maja factory Wonderla இப்போ நம்ம சென்னையில.
நீங்களும் மஜா பண்ண ரெடியா?
Book now at Wonderla.
Mega கூட்டணி அவங்க 200 இலக்குன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா திரு இதயா, இப்ப மணி அவர்கள் சொன்ன இடம் அமித்ஷாவே களத்துல இறங்கி கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை அப்படின்னு போறாருன்னு வைங்க. அவங்க மத்திய அரசு இருக்கு, அவங்களுக்கும் அதிகாரம் இருக்கு, அவங்களும் அகாமடேட் பண்றதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கு, அவங்களும் ஆஃபர் பண்ணாங்கன்னா
கண்டிப்பா அவங்களும் பண்ணுவாங்கன்னு தான் சொல்ல, அதை சொல்ல வந்தேன். அதாவது அவங்களும் இப்போ இவ திமுக அந்த முயற்சி பண்ணிட்டு இருக்குல்ல, அப்போ அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு திமுகவுக்கும் போயிடும் அல்லது தாவேக்காவுக்கு போயிருன்றப்ப இப்போ அதிமுக கூட்டணியை பலப்படுத்த வேண்டிய இடத்துல இப்போ என்டிஏ ஆப்ஷன் இருக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை, இருக்கலாம்.
அது
ஆனால் வந்து அதை தாண்டி பேச்சுவார்த்தைகள் இதை விட வேகமாக அங்கே போயிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அதை தாண்டி
ஆமாம்,
இந்த 2 உதாரணங்களை தவிர திமுகவில் வந்து முக்கியமான ஆளுமைகளாக முகமறிந்த நாடறிந்த முகங்களாக இருந்தவர்கள் யாரும் போனதை எனக்கு தெரிஞ்சு இல்லை. வேறஸ் இப்போ கலைஞர் வந்து அவர் ஏடிஎம்கேலேருந்து இவ்வளோ பேரை இழுத்ததா எனக்கு ஞாபகம் இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ இன்னைக்கு கூட சின்னசாமின்னு ஒருத்தர் போயிருக்கார். அவர் வந்து சில நாட்களுக்கு முன்பு ஓபிஎஸ் சிபிஎஸ் 2 பேரும் கூட்டு தலைமையால் நீக்கப்பட்டவர் கட்சியிலேருந்து, அண்ணா தொழிற்சங்கத்தில் முறைகேடுகள் நடந்ததாக. இப்போ நீங்கள் இந்த மாதிரி எல்லாரையும் உள்ளே சேர்க்கும்போது டிஎம்கேக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பவர் ஈக்குவலிபிரியம் அது டிஸ்டர்ப் ஆகுது. அதனால் நீங்கள் 2+2 பாலிடிக்ஸில் 4 ஆகாது, 0 கூட ஆகும். எல்லாரையும் சேர்க்க முடியாது உள்ள. எல்லாரும் போய் நாளைக்கு திமுகவில் சேர்ந்துட்டாங்கன்னா திமுக ஜெயிச்சிருமா? இல்லை, வாய்ப்பே கிடையாது. இப்போ இருக்க கூட்டணியை வச்சே கூட அவங்க ஜெயிக்கலாம். ஜெயலலிதாவுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு
எடப்பாடி பழனிசாமிட்டு இருக்குது. அவர் தன்னை நம்புகிறார், தன்னை வளர்த்த இயக்கத்தை நம்புகிறார்.
மணி அவர்கள் சொன்ன எல்லாமே ஏடிஎம்கே ஓட் பேங்க் தான், கோர் ஓட் பேங்க் தான், எல்லாம் தாயா பிள்ளையா இருந்தவங்க தான், மாற்று இல்லை. இவர்களாகவே பேசி இவர்கள் ஒன்றிணைகிறார்கள்னா அதனோட கெமிஸ்ட்ரி அதனோட வைப்புன்றது வேற. டெல்லி முடிவு பண்ணுது அதனால இவங்க வராங்க அப்படின்னா அது மட்டும் கரெக்டா இருந்துருமா? நீங்க திமுக
அது எப்படி சார் 2024 மட்டும் இவங்களோட வேண்டாம்னு சொல்லிட்டு இதே பாஜக கூட
அதிமுக கூட நான் சொல்ல ஒரு தனி
பற்களில் கூச்சமா,
சென்சோடைனிலிருந்து பெறுங்கள் பற்கூச்சத்திலிருந்து பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியமான பற்கள். சென்சோடைனின் சிறிய பேக் வெறும் 20 ரூபாயில்.
777 டேஸ்டி ட்ரீட்ஸ் ஹெல்த்தியான சமையலுக்கு நல்லெண்ணெய். 777 செக்கு நல்லெண்ணெய், நல்லது உணவுக்கும் உடலுக்கும்.
25 லட்சத்திற்கான ஹாஸ்பிட்டல் பில் இது. இவ்வளவு காசு எங்கிருந்துமா வரும்?
காசை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கப்பா.
மேம், சாரோட ஹெல்த் இன்சூரன்ஸ் கிளைம் அப்ரூவ் ஆகிடுச்சு மேம்.
நீங்க
பாலிசி பசார்.
பாலிசி பஜார்ல 0 GST இப்போ 1 கோடிக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் வெறும் 550 ரூபாயிலிருந்து ஆரம்பம்.
தரமான பைசன் டாய்லெட் கிளீனர் 30 ரூபாய் கம்மியா கிடைக்கும் போது வேற டாய்லெட் கிளீனரை அதிக விலைக்கு வாங்கினா நீங்க ஏமாளி தானே?
விலை கம்மி தான், ஆனா குவாலிட்டி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
இந்தியா சந்திக்கும் இந்தியாவையே.
ஜெயமே வெற்றியே பாதையே பிரவாகமே நாடோ வெளிநாடோ ஜேகே தான்.
இன்றே உங்களுக்கு மிக அருகில் உள்ள JK tyre steel wheel ஸ்டோருக்கு செல்லுங்கள்.
ஏன் இவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்? நான் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின்.
அவருக்கு வேற எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது.
நிறைவு சுற்று திருமணி, ஓபிஎஸ் டிடிவி இன்னைக்கு தவெக ஆப்ஷன், திமுக ஆப்ஷன், என்டிஏன்ற நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அடுத்தது எப்படி இதுல இருக்கிற சுவாரஸ்யமா என்ன நகரும்னு நீங்க யூகிக்க முடியுதா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவர்கள் வேறு மாதிரி முடிவெடுத்தால் தான் அது சுவாரஸ்யம். என்டிஏவை விட்டு ஒருவேளை ஓபிஎஸ்ஓ டிடிவி அவர்களோ வெளியே போனால் தான் சுவாரஸ்யமே ஒழிய உள்ள தொடர்றதுக்கு தான் வாய்ப்பு.
ஒருவேளை அப்படி ஓ, நம்பல நீங்க?
நான் இன்னமும் நம்புறேன். இன்னமும் நம்புறேன்.
ஓகே, என்டிஏல தான் இருப்பாங்க. ஓகே,
என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் என்டிஏவில் தான் தொடர்வார்கள் என்று நான் நம்புகிறேன். ஒருவேளை நம்ம நினைப்பதற்கு மாறா எப்பயுமே நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தாதான் என்னை பொறுத்த வரைக்கும் அது சுவாரஸ்யம். அது ஆச்சரியம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, போனாதான் இப்போ இதே இப்போ ஒருவேளை அப்படி போறாங்கன்னா அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
திரும்ப என்டிஏல கண்டினியூ பண்ணாதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ஆச்சரியமா இருக்கும். ஓ,
ஏன்னா ரெண்டு பேரும் என்டிஏ விட்டு வெளியே வர்றோன்ட்டாங்க. ரெண்டாவது அங்க வந்து எடப்பாடியோட போய் திரும்ப அவங்க சிங்க் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு, ஜெல் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா ரெண்டு பேரும் விரோதமா நிறைய ஒரு எல்லை தாண்டி ஏற்கனவே மணிசாரே சொன்னாரு, எல்லை தாண்டி பேசி ரொம்ப தூரம் போயிட்டாங்க, பயணிச்சுட்டாங்க. இனிமே போக முடியாது.
பட் அந்த அந்த நகர்வு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? ரெண்டு பேரும் எந்த அலையன்ஸுக்கு போறாங்களோ அது ஒரு பேசுபடு பொருளா மாறி.
ஆமா, கண்டிப்பா இல்ல. இப்ப அது வந்து நிச்சயம். அதனாலதான் அவங்களுக்கு வந்து இப்ப சொன்னேன்ல, அந்த டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா தவெக உள்ள வந்திருக்கனால இப்போ அவங்க தாவேக்கால போகக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இவங்க தவெக கொண்டு வரணும்னு சொல்லி தவெக தன்னை வளர்த்துக்கணுன்றதுக்காக இவங்களை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுது. அது அவங்களுக்கு இருக்க பவரை பயன்படுத்த ரெண்டு பேருமே முயற்சி பண்றாங்க.
கிட்டத்தட்ட ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் அதிமுக தரப்புல சொன்னது அவங்கெல்லாம் ஒரு சிறு இதுதான், ஒரு நபர் தான், பின்தொடர கூட ஆள் இல்லைன்னு. நான் இதே சொல்றது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஆட்களாக மாறிட்டாங்க, டிமாண்ட் அதிகமாயிடுச்சுன்னு எப்படி பார்க்குறீங்க?
நான் அப்படியெல்லாம் யாரையும் குறைச்சி மதிப்பிடவே இல்லை. ஆனால் திரு செங்கோட்டையன் அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டு ஒருங்கிணைக்க போறேன்னு சொல்லிட்டு தாவேக்காவில் போய் ஒருங்கிணைச்சிட்டாரு. அதே மாதிரி அமித்ஷாவை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு திரு ஓபிஎஸ் அவர்கள்ட்ட இரண்டு முடிவெடுக்கலாம். ஒன்று தவெகவில் சேரலாம் அல்லது தனி கட்சி ஆரம்பிக்கலாம். ஒருபோதும் திமுகவிற்கு போக மாட்டார். ஆனால் திரு டிடிவி தினகரன் திமுகவுடன் போய் சேருவதற்கு 90 விழுக்காடு வாய்ப்புகள் உண்டு. எல்லா பிரச்சனையும் முடிவெடுக்க விட நீங்க யாரை வேணாலும் பார்க்கலாம். ஆனால் இங்க 20% ஓட்டு இருக்கிறதுனால தான் பாஜகவே அதிமுக வந்திருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார் என்பதுதான் 2026 தேர்தல் வெற்றி.
அடுத்து என்ன முக்கிய நிகழ்வு நகரும்னு நினைக்கிறீங்க? அமித் ஷா வருகையும் இருக்கு தமிழகத்திற்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். பட் அதுல என்னன்னா தனி கட்சியாக தொடங்கி தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த அணிக்குள்ள போறதுக்கு இருக்கும். இவர்கள் ஒரு தனி கட்சி தொடங்குகிறார்கள் என்கிற பொழுது இவர்கள் சமரசம் செய்து கொள்கிறார்கள் என்று அர்த்தம். அதே போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சில சமரசங்கள் செய்ய வேண்டிய சூழல் எதிர்காலங்களில் ஏற்படலாம். அது வந்து ஒரு அந்த அணியினுடைய நலன் சார்ந்தது எடுக்கப்படக்கூடிய முடிவாகவும் இருக்கலாம். அதை நோக்கி தான் போகும். அப்படி இல்லை இதுல ஏதாவது சிறிய மாற்றங்கள் நடந்ததுன்னா எல்லாரும் குறிப்பிட்டதை போல மிக பயங்கர சுவாரஸ்யங்கள் இருக்கு, தவெகவை நோக்கி அவர்கள் நகர்ந்து விடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்க்கலாம். விருந்தினர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதானத்துவம் இந்த கூட்டத்தை கூட்டப்பட்டது. ஏன் இவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்? நான் ரொம்ப சிம்பிளான ஒரு
அவருக்கு வேற எந்த விதமான ரைட்.
வண்டர்லா இப்போ நம்ம சென்னையில. Book now at wonderla.com.
Oh God.
Arun, don't worry. நம்ம கிச்சன்ல ஒட்டி இருக்கிறது அனுஜ் டைல்ஸோட வாட்டர் ரெப்பலன்ட் வால் டைல்ஸ். இது தாமரை இலை மேல தண்ணி போல எதுவும் ஒட்டாது. தண்ணி என்ன என்ன பட்டாலும் ஒட்டாது. க்ளீன் பண்றது ஈஸி. இனி கிச்சன்ல இருக்காது தூசி. தமிழக உற்பத்தியில் உலக தரம் அனுஜ் டைல்ஸ்.
தங்க நகைய.